நீதிமன்றத்தில் பொங்கல் விழா : வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் இணைந்து கொண்டாட்டம். பூந்தமல்லி நீதிமன்றத்தில் குற்றவியல் வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் இணைந்து பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடினர். சென்னையை அடுத்த பூந்தமல்லி நீதிமன்றத்தில் பொங்கல் விழா கொண்டாட்டம் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் தாமஸ் பர்னபாஸ், செயலாளர் ரஞ்சித் தலைமையில் நடைபெற்றது. பூந்தமல்லி குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற இவ்விழாவில் பூந்தமல்லி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் பங்கேற்று பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பூந்தமல்லி எம் எல் ஏ கிருஷ்ணசாமி மற்றும் எம் எல் ஏவும் புரட்சி பாரத கட்சி தலைவருமான ஜெகன்மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கலை சிறப்பித்தனர். பின்னர் சிறப்புரையும் ஆற்றினர். பின்னர் சிறப்பு விருந்தினர்கள், நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மாட்டு வண்டியில் கரும்புடன் வலம் வந்து விழாவை சிறப்பித்தனர். அத்துடன் தமிழர் பாரம்பரிய கலை மற்றும் சாகச நிகழ்ச்சிகளும் சமத்துவ கோல போட்டிகளும் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நீதிபதிகள், குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.